தலையில் துண்டு போட்டிருக்க இந்த ஆர்ஓக்கு தான் இன்னைக்கு A M C service பண்ண வந்திருக்கோம். Membrane ஒன்றரை வருஷமாக வந்து உழைச்சிருக்குது. இங்கே வந்து ஆற்று தண்ணியும் போர் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் வந்து ஸ்கேலிங் ஆகிருக்குது. பாருங்கள், அந்த தண்ணிலையுமே பாருங்கள் ஸ்கேலிங் ஆகிருக்குது, டம்ளரில் பார்த்தா தெரியும். இப்போ இதுக்கு வந்து carbon filter ரெண்டு பீஸு, sediment filter, membrane, இந்த நாலு ஃபில்டரையுமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டோம். இன்னும் ஒரே ஒரு ஃபில்டர் மட்டும் பார்க்குறதுக்கு வந்து பாக்கி இருக்குது. ஸ்பன் ஃபில்டர் தான். நல்லா அழகாக காஃபி கலரில் அதிகமாக அழுக்கு படிஞ்சு போய் இருக்குது. இது வந்து ஆற்று தண்ணியிலேருந்து வர்ற மண் துகள்கள் தான். ஸோ இப்படிலாம் வந்து மாற்றாமல் இருக்கக்கூடாது. அடிக்கடி மாற்றினீங்கன்னா இந்த மண் துகள் எல்லாம் வந்து இன்லைன் ஃபில்டருக்கும் மெம்பரைனுக்கும் போகாமல் வந்து நம்ம காப்பாற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா க்ளீன் பண்ணி ஒரு புது ஸ்பன் ஃபில்டரையும் நம்ம மாற்றிட்டு அவுட்புட் வந்து செக் பண்ணுறோம். பாருங்கள், அவுட்புட்டு வாட்டர் வந்து நமக்கு ஒரு மணி நேரத்துக்கு பதினெட்டு லிட்டர்லேருந்து இருபது லிட்டர் வரைக்கும் தாராளமாக வந்து எடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இது வந்து ஈல்டு கொடுக்கும். ஒட்டாயா ஃபிஃப்டீன் லேயர் Membrane தான் போட்டிருக்கோம். உங்கள் வீட்டுக்கும் இதே மாதிரி A M C service பண்ணணுன்னா நீங்கள் தாராளமாக எங்களை இந்த நம்பருக்கு வந்து கூப்பிடலாம். உங்கள் வீட்டுக்கே வந்து நாங்கள் Service பண்ணி தருவோம். பாய்.